ஆ அதானே சொல்கிறேன்.
இன்று காலையில் ஆய்வு பணிக்கு வந்த இடம் கார்சேரி, வடக்கு கார்சேரி, கீழ வல்லநாடு பஞ்சாயத்துக்கு எல்லைக்குட்பட்ட இடம், கரிசல் பூமி.
ம் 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 ம்
இந்த ஏரியாவில் நிலத்தடி பாறை அமைப்புங்கிறது வடக்கு தெற்கு. அதனால் கிழக்கிருந்து மேற்கு நோக்கி ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து நாற்பத்தி மூணு மீட்டர் லென்த்து. இந்த ஏரியாவுடைய கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் என்னென்னா மேல் மேல் தண்ணி தான். அதாவது ஒரு தெளிவாக சொல்லப்போனால் ஐம்பது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். கீழே ஃபுல்லாக இம்பெர்வியஸ் ஹார்ட் ராக் வந்துடும். இந்த பிளாக் காட்டன் சாயில் நேச்சரே சொல்லும் இந்த ஏரியாவுடைய தன்மை என்னங்கிறத. இங்கே ரெண்டு கிணறு இருக்குது. மொத்தம் போர் எத்தனை போட்டு போ போட்டிருப்பீங்க?
ரெண்டு போர் கிடக்கு.
ரெண்டு மூணு போர் மேலே வந்து தண்ணி தானே.
ரெண்டு மூணு போர் இருக்குது. மேலே வந்து
அவுட்ரு பைப் எத்தனை அடியாக இருக்கு இல்லைங்க?
அவுட்ரு இருபது இருபது இறக்கிடுவோம்.
இருபது இருபது அடி தானே. இருபது அடிக்கு மேலே கண்டிப்பாக இறக்கிறாதீங்க.
ம்.
அது வல்லநாட்டு மலை. அந்த வல்லநாடு பரம்பு வேறு வேறு பாறை, அது தண்ணி உள்ள பாறை, சீனிக்கல் பாறை. இங்கே இருக்கக்கூடிய பாறை வந்து கருங்கல் பாறை. அதாவது நம்ம புளு மெட்டல் ராக்கு அந்த மாதிரி பாறை இங்கே கீழே இருக்கும். அதனால் மேல் ஊற்ற கான்சன்ட்ரேட் பண்ணி minimum scanning depth one twenty five metre, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு மட்டும் ஸ்கேனிங் கொடுத்துருக்கேன். இந்த கிழக்கிருந்து மேற்கு நோக்கி அவங்க இடம் முடிவு வரைக்கும் போய் பார்த்துட்டுனா எங்கே கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். இது நாலாவது ஸ்கேன் பார்க்கும். இது வரைக்கும் மூணு ஸ்கேன் முடிவில் மூணு ஸ்கேன்லேயும் ஒவ்வொரு ஸ்கேன்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். பார்த்ததில் மூணாவது ஸ்கேன் பெஸ்ட்டு, அதுக்கு அடுத்து ரெண்டாவது ஸ்கேன். பார்த்த மூணு ஸ்கேனில் ஒன்றாவது ஸ்கேன் வந்து மோசம். அதாவது இது ஃபுல்லாக கண்ட்ரி ராக், சார்னோயிட்னு சொல்லக்கூடிய அந்த கண்ட்ரி ராக்கினுடைய இது மேலே உள்ள சிதைவில் மட்டும் வரக்கூடிய தண்ணி கீழே போய் வராது பெரும்பாலும். இங்கே மேற்க போக போக இன்ட்ரூசிவ் பாடி வர வாய்ப்பு இருக்குது. இன்ட்ரூசிவ் பாடி மீன்ஸ் அந்த குவாட் சைட், வல்லநாடு குவாட் சைட்டினுடைய எஃபெக்ட்டு இங்கே தான் வர வாய்ப்பு இருக்குது. இந்த ஏரியாவினுடைய டிப்பு வந்து அதாவது பா பூமியினுடைய உட்சரிவு, பாறையினுடைய உட்சரிவு வந்து மேற்கு நோக்கி. இந்த மலை அடிவாரத்தில் ஒரு டாக்டர் தோட்டம் வச்சுருக்காரு, மா மா மரம்லாம் வச்சுருக்காரு. அவருக்கே அவ்வளோ தண்ணி கிடையாது.
ஆ ஆ
நான் தான் பார்த்து கொடுத்தேன். சுமாராக ஒரு அறுபத்தஞ்சு அடிக்குள்ளே வர்ற தண்ணி ரெண்டு பாயிண்ட் பிடிச்சி கொடுத்தேன்.
நம்ம தோராமனை சைடில் அங்கே இருக்க அந்த டாக்டர் தானே இவர்?
இல்லைப்பா, அந்த இங்கே சொல்கிறாங்க.
ஆ நாய் பிடிச்சது.
இது அஞ்சாவது scan, forty five metre length, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம். நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ரொம்ப சுமார் தான். நம்ம வந்து இன்னும் அந்த கண்ட்ரி ராக்கு பெல்ட்டில் தான் போய்கிட்டு இருக்கோம். இன்ட்ரூசிவ் பாடி எதுவும் வரல.
அதாவது கண்ட்ரி ராக் மீன்ஸ் வேறு ஒன்றும் இல்லை, கருங்கல் பாறை லோக்கல் லாங்குவேஜில். நம்ம சில சமயம் கண்ட்ரி ராக்குமா சாணம் கிட்டுமான்லாம் ஏன் இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருக்கீங்க, தமிழில் சொல்லுங்கம்பாங்க. அதனால் இது கருங்கல் பாறை, கடின பாறை. ரோடு ம ரோடு ப்ளூ மெட்டல்.
ஆனால் ஜனங்களுக்கும் ஓரளவுக்கு இப்போ விவரம் தெரிஞ்சு கண்ட்ரி ராக்னா என்னன்றான்.
மே அது ஆமாம்
ஃபீல்டில் எங்களுக்கு கான்டாக்ட் ஜோனில் வருது இல்லையா, கரெக்டாக ஒரு டாலி ரேட்டு கீழேருந்து மேலே வந்துட்டுனாவே கா பக்கத்தில் கான்டாக்டு.
ஆமாம் ஆ
உடனே சொல்கிறான் அவர் லேபர் கான்ட்ரா சார் கண்ட்ரி ராக்கு பக்கத்தில் இவ்வளோ தான் விட்டு இருக்குன்றான் அவன்.
ம் ம் ஆ ஆ பாருங்க.
அந்த அளவுக்கு நாலேஜ்.
ஏதாவது ஜெம் ஸ்டோன் எதுவும் எடுத்திருக்கீங்களா?
ஆ
ஜெம் ஸ்டோன் உங்கள் குவாரியில்?
ஆஹா, இப்போ கரூரில் ஒரு இடம் வாங்கி போட்டுக்கிறோம், இன்னும் லீஸ் வரல.
ஆ ஆ
இன்றைக்கெல்லாம் லீவா?
இது ஆறாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம். அஞ்சாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். எல்லாமே மேல் ஊற்று தான். கீழே ஆழமான ஃப்ராக்சர்ஸு டி லீனிமெண்ட்ஸ் எதுவும் இது வரைக்கும் அமையலை. வல்லநாடு மலை, அது அது வந்து குவாட் சைட்டு. அதனுடைய கண்டினியூட்டி இங்கே இது வரைக்கும் நம்ம இடத்துக்குள்ளே வரல. அந்த அது ஒரு மேடை, அதுக்கு அங்கிட்டு நம்ம இடத்துக்கு அங்கிட்டு அந்த பரம்பாக இருக்கலாம்.
ஆமாம், மேடு. ஆ, அந்த பரும்பு தான் அது.
அதுக்கு அங்கிட்டு தண்ணி யாரும் போர் போட்டு கிணறு அடித்து பார்த்துருக்கீங்களா? அநேகமாக அந்த தோட்டம்
அங்கே அதில் ஒரு ஊர் நீங்கள் வற்றாமல் இன்னும் தண்ணி கிடக்கு.
நான் இருக்கா, அது வந்தால் அந்த சீனிக்கல் பாறைன்னு
ஆ
குவாட் சைட் ரோடை ஒட்டி.
அதில் உள்ள குவாட் சைட்டு தண்ணி.
ஆ
அந்த சரம் இப்போ நம்ம இடத்துக்குள்ளே
ம் இப்போ
கொஞ்சம் விலகி தான் கிடக்கு.
இந்த இது சாப்பாடு என்னென்னா
ஆ இந்த இடம் இருக்குது சார்.
எனக்கு
ஆ கம்பியில் தான் வெளில வச்சுருந்தாரு.
நம்ம இன்னொரு சுற்றில அங்கே இருந்துச்சு ரூம் வாசல் அதான் இருக்குது.
இடத்துக்கு போயிருக்காரா?
இது ஏழாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம். இங்கே ஆறாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்ததில் மூணாவது ஸ்கேன் அடையாளம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இது எட்டாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, ஒன் நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம். ஏழாவது ஸ்கேன்லேயும் ஒரு ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட் தான் கிடச்சிருக்கு. இதில் ஒரு பெர்குலேஷன் பாண்டு போட்டிருக்காங்க. இது மழை காலத்தில் எத்தனை மாதம் தொடர்ந்து இந்த டேங்கில் தண்ணி நிற்கும்? அது உடனே கீழே போகுதா?
ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் இருக்குது சார்.
மூன்றரை மாதம் நிற்கு. அப்படி நிற்கக்கூடாது. பெர்குலேஷன் பாண்டுன்னு என்ன அர்த்தம்? கீழே போயிடணும், ஆகணும்.
சர்க்குலேட் ஆகணும்.
இது வந்து கீழே ஹார்டு கங்கர் இருக்குது, அது வந்து உள்ளே பெர்குலேட் ஆக விட மாட்டேங்குது.
ம் ஆமாம்,
நீங்கள் என்ன செய்யணுன்னா உள்ளே வந்து ஒரு போர் வெறும் ஐம்பது அடி போட்டால் போதும்.
இது இல்லை
ஆமாம், உள்ளே போட்டால் போதும். அது ஆமாம், அது போர்வெல் இன்ஜெக்ஷன் மூலம் கீழே போயிட்டே இருக்கும்.
ரீசார்ஜ் ஆகிடும். இல்லை, நான் ஆக்சுவலாக
ஆனால் இன்னொன்று, இந்த ஏரியாவுக்கு நீங்கள் பெர்குலேஷன் பாண்டே போட தேவையில்லை. ஏன்னா மேலே ஷேலோ அக்விஃபர் வெதர் ட்ராக்கில் உள்ளது, அது இயற்கையான மழையிலேயே சேச்சுரேஷன் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம். ம் அவங்க அந்த பிளானில் தானே இந்த ஓப்பன் டேம் போட்டிருக்காங்க.
ஆமாம், அங்கே பக்கத்துலேயே டேங்க் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் போட வேண்டிய தேவையே இல்லை.
அதனால் இதில் ஒன்றுமே இல்லை, அதை பார்த்தாவே புரிஞ்சுக்கலாம். ஆமாம்.
நமக்கு டீப்பராக, அதாவது எங்கே வந்து ஆழமான உட்சரிவு அமைப்பு இருக்கோ, நூறு அடி இரநூறு அடி கீழே weathered rock jointed fissured formation இருந்தால் தான் அங்கே தான் பெர்குலேஷன் பாண்ட் அமைக்கணும்.
ம் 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 ம்
இங்கே தேவையே இல்லை. ஏன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு ரெயின்ஃபெட் டேங்க் இருக்குது.
ம்
இது சாதாரணமாக ரெயின்ஃபால்லையே சர்ஃபேஸ் லெவலுக்கு, கிரவுண்ட் லெவலுக்கு உங்களுக்கு வாட்டர் லெவல் ஃபில்லப் ஆயிரும், சேச்சுரேஷன் ஆயிரும்.
காட்டும். ஆமாம் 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 காட்டும்.
இது ஒன்பதாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு தூரம், நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம். இந்த எட்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து செகண்ட் பெஸ்ட்டு. எல்லாமே நாற்பது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். அதுக்கு கீழே ஃபுல்லாக தண்ணீர் உட்புகாத கருங்கல் கடினப்பாறை. இந்த வேலி முடிவு தான். அடுத்த ஒரு ஸ்கேனில் முடிஞ்சிடும். அதுக்கு அங்கிட்டு அந்த வல்லநாடு பல ம மலையினுடைய பரம்பு தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு. அதான் இந்த ஏரியாவில் நிலத்தடி ஆறாக செயல்படக்கூடியது. அந்த குவாட் சைட்டு அந்த மலைக்கு மேலே போர் போட்டாலும் சரி, அதனுடைய தொடர்ச்சியை வடக்க பார்த்து போயிட்டுருக்கு. அதில் எங்கே போர்வெல் போட்டாலுமே குறைஞ்சது ரெண்டு இன்ச்சு தண்ணி, அதிகப்படி நாலு அஞ்சு இன்ச்சு தண்ணிலாம் வந்துடும். இப்போ அந்த பரம்புக்கு கிழக்க தான் இவங்க நிலம் ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. இது கருங்கல் கடினப்பாறை. இங்கே மேலே உள்ள சிதைவில் மட்டும்தான் வரக்கூடிய தண்ணி இது. இந்த ஏரியாவினுடைய பாறை அமைப்பு, அதாவது நாங்கள் எங்கள் டெக்னிக்கல் வேர்டு ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவோம். இந்த பாறை அமைப்பு அல்லது நீரோட்ட அமைப்புங்கிறது இந்த டைரக்ஷன் தான். வடக்கு முப்பத்தி ரெண்டு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. இந்த பாறையினுடைய உட்சரிவு, அதாவது டிப்பு வந்து டுவார்ட்ஸ் வெஸ்ட்டு. இதுதான் இந்த ஏரியாவுடைய பொதுவான ஜியாலஜி. இந்த குவாட் சைட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. நல்ல அவங்க போ அந்த பேனா வச்சாங்களா, அதான் டிப்பு டைரக்ஷன். இதுதான் பாறை உட்சரிவு, இப்படி தான் இருக்கும். இது ஸ்ட்ரைக்குங்கிறது இந்த டைரக்ஷன். நான் வடக்கு முப்பத்தி ரெண்டு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இது அப்படி தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். இங்கே ஒன்பதாவது ஸ்கேன்லாம் நாங்கள் அடையாளமே வைக்கல. ஏன்னா அந்த பாறை அவுட் கிராப் மேலேயே வந்துட்டு. இது கடைசி ஸ்கேன், பத்தாவது ஸ்கேன் பார்க்க போகிறோம்.
அது அறுத்து அது யாரும் அது யாருமே வேலை பார்க்க மாட்டாங்க. அதை அறுத்து வந்தாச்சுன்னா அப்படியே இந்த கை பூரா இந்த தக்காளி தக்காளி இந்த புடிச்சு பிடிச்சா அந்த வேக்கூர் வரும்ல அந்த மாதிரி இருக்குது.
இது பத்தாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம். அந்த டேப்பு கிடக்குது பாருங்கள். கரெக்டாக அந்த பாறை கொடியை கிராஸ் பண்ணி நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம்.
பார்த்த இது வரைக்கும் முடிஞ்ச ஒன்பது ஸ்கேனில் ஒன் ஒன்பதாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கல. இந்த பத்தாவது ஸ்கேன் ரிசல்ட்டு அதை விட மோசமாக வருதா இல்லையாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் மேற்கே பரம்பு ஆரம்பமாகுது. அந்த வல்லநாடு ப மலையினுடைய தொடர்ச்சி இங்கே தான் போய்கிட்டுருக்கு. இந்த தொடர்ச்சிக்கு இதே தொடர்ச்சி இந்த தொடர்ச்சிக்கு மேற்கே கண்டிப்பாக நிறைய தண்ணி வரும்.
இது அந்த மில்லுக்காரங்க தானே
இது ஃபுல்லாக சார்னாகேட் கருங்கல் பாறை.
இதில் ஒரு போர் போட்டாங்களே, ஒரு ஒரு பில்டிங் ஒன்று இங்கே பார்த்தேன் ஏரியா அதுக்குள்ளே இருக்கா?
ம் அங்கே அண்ணா அந்த தென்னந்தோப்பு உள்ளது, அது தூத்துக்குடிக்காரங்க ஒரு ஆள் வாங்கி.
தசரா அன்னைக்கு மழை பெய்யும் நல்லா. தசரா நெருங்கிடுச்சு
பை பை. ஆ சரஸ்வதி
நெருங்கிடுச்சு.
இது பன்னிரெண்டாவது ஸ்கேனு. பதின பதினோராவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இவ்வளோ ஸ்கேனில் இந்த ஃபஸ்ட்டு பதினோராவது ஸ்கேனில் மட்டும்தான் கொஞ்சம் டீப்பராக ஒரு அடையாளம் வருது. அதாவது அங்கே பார்த்தா பத்து ஸ்கேன்லேயும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே தான் ஈரம், அது கீழே ஃபுல்லாக ஒன்றும் இல்லை. இங்கே மட்டும் கொஞ்சம் டீப்பராக ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சு தெரியுது. இந்த கிணறு ஆழம் எவ்வளோன்னு தெரியுமா?
தெரியாது எனக்கு.
எசக்கி என்ன சொன்னால் நூறு அடின்னாப்புல. நூறு அடி இருக்காது, வாய்ப்பு இல்லை.
ம் நூறு அடி இருக்க வாய்ப்பு இல்லை.
இங்கே அந்த அளவுக்குலாம் தோன்றது எதுவும்
இங்கே யாரும் கிணறு நூறு அடி இந்த பக்கம் நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை.
அறுபது இருந்தால் பெரிய விஷயம்.
ஆமாம், ஒரு ரெண்டு மணி நேரம் மழை, மழைக்கு பிறகு பதிமூணாவது ஸ்கேன் ஆரம்பிக்கும். இந்த ரி ரிசல்ட் எப்படி மழைக்கு பிறகு ஏதாவது வித்தியாசம் வருதான்னு இப்போ தெரியும். பன்னெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
அந்த அளவுக்கு காய் வருதா பறிச்சு அதுலேருந்து?
இது பதினாலாவது ஸ்கேனு.
போகிறாங்க.
பதிமூணாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வரல.
எப்படினாலும் நாலு பேர் வந்தாங்கன்னா ஒரு ஆளை நிப்பாட்ட முடியாதுல்ல. நம்மளும் காய் இருந்தாலும் நிப்பாட்ட நாலு பேருக்கு வந்து தூங்க தான் செய்யும்.
இங்கே பார்த்ததில் பன்னெண்டாவது ஸ்கேன் அடையாளம் மட்டும்தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு.
இப்போ நமக்கு காய் இருக்கிற நேரத்தில் வரமாட்டாங்க.
வேறு வேலை இருக்குமா காய் பறிக்கிறது?
ஆமாம், இப்போ மூணு பேருக்கு காய் இருக்குதுன்னா ஒரு ஆளை களை என்ன ஏதாவது ஒரு வேலையை வச்சு நடக்க
இது மழைக்கு பிறகு இது ரெண்டாவது ஸ்கேனு.
மாற்றி விட்டு
வச்சுக்கிடுவாங்க நாலு பேர்.
இது பதினஞ்சாவது ஸ்கேனு. பதினாலாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். எல்லாம் அறுபது மீட்டருக்குள்ளே. ஆக்சுவலாக அது அறுபது அடிக்குள்ளே தான். இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி படி, இந்த ஏரியானுடைய ஜியாலஜிக்கல் கண்டிஷன் படி அது அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான்.
இந்த பதினஞ்சாவது ஸ்கேனில் தான் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஓரளவுக்கு திருப்தியான இடம்னா இதுதான். இந்த பதினஞ்சு ஸ்கேனில் இந்த பதினஞ்சாவது ஸ்கேனில் உள்ள அந்த ஃபஸ்ட்டு பதிமூணாவது மீட்டர் அடையாளம் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. இந்த முப்பத்தி ஏழாவது மீட்டர்லேயும் ஒரு அடையாளம் வந்திருக்கு.
அந்த முள்ளு மரம் தெரியுமே அந்த
இது பதினாறாவது ஸ்கேனு. இந்த இது வரைக்கும் பார்த்த முடிந்த பதினஞ்சு ஸ்கேனில் பதினஞ்சாவது ஸ்கேன் அடையாளம் தான் முக்கியம். அதுக்கு அடுத்து பதினாலு, பதிமூணு இருக்குது, பன்னெண்டு.
நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுக்கிட்டீங்களா பாரு.
அந்த வரிசையில் மூணு, ஆறு, எட்டு, பத்து.
ஏன்னா
இங்கே இது வரைக்கும் மேல் ஒத்து தான் காமிச்சிட்டு வந்துச்சு. இந்த பதினஞ்சாவது ஸ்கேன் மட்டும் கொஞ்சம் டீப்பராக காட்டுது.
நமக்கு வந்து தான் கொஞ்சம் காட்டுற மாதிரி தெரியுது.
அதுலேயே அடிச்சிடும் ஒரே ஒரு வண்டி அந்த அப்படியே நேராக அப்படியே கொண்டு வந்து இந்த இந்த இதில் கூட இந்த அந்த வலை ஏற்கனவே லேசாக பிரிச்சிருக்கு.
அந்த பதினஞ்சாவது ஸ்கேனு ரிப்போர்ட்டோட இது பெட்டராக இருக்காங்கிறது இந்த பதினாறு ஸ்கேனில் தெரிஞ்சிடும். இதோட முடியுது.
இப்படிலாம் வண்டி வராது, இது நூறு பர்சன்டேஜ் வராது.
இந்த பதினாறு ஸ்கேன் முடியலையும் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது.
ஆ
ஸோ பதினஞ்சு பதினாறு நம்ம பார்த்ததுலே பெஸ்ட்டு ரெண்டு ஸ்கேன்னா அந்த பதினஞ்சு பதினாறு ஸ்கேன் தான்.
ம்
ரெண்டு ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
ம்
ரெண்டு ஸ்கேன்லேயும் ஓ அங்கே அந்த பதினஞ்சாவது ஸ்கேனில் ஒரு போர், இதில் ஒரு போர், பதினாறு ஸ்கேனில் ஒரு போர். நமக்கு இன்னும் மேற்க போக போக பெஸ்ட்டான இடம் அமையும். பட் நம்ம இடம் இதோட முடியுது.
லிமிட்டேஷன் ஆயிடுச்சு.
ஏன்னா அங்கே குவாட் சைட்டு அந்த பாடி அங்கே தான் கிராஸ் ஆகுது.
ம் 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 ம்.